ஒரு படம் எடுத்து லாஸ் ஆன ப்ரொடியூசரோ இல்லை பிஸ்னஸ் லாஸ் ஆனவங்களோ அதிக கடன் சுமையால் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்து பிரச்சனையை சரி பண்ணாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இன்சால்வன்சின்னு சொல்லக்கூடிய நொடித்தோர் சட்டத்தை பயன்படுத்தி இதை செய்ய முடியும். அப்பனா இன்சால்வன்சி போட்டா லோன் கேன்சல் ஆகிடுமா? நொடித்தோர் சட்டம்னா என்ன? அது இப்பவும் இருக்கா? பர்சனல் இன்சால்வன்சி யாருக்கு கொடுக்குறாங்க? இதை எங்க தாக்கல் செய்யலாம்? இன்சால்வன்சி அப்ளை பண்றதுக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்கு? இன்சால்வன்சி ஆக்ட் லோன் டிஃபால்ட்டரை எந்த அளவுக்கு பாதுகாக்குது? எவ்வளவு தொகை வர இன்சால்வன்சி கொடுக்கலாம்? இன்சால்வன்சி கொடுத்தா லைஃப்ல வேற எதையுமே செய்ய முடியாதபடி வாழ்க்கை முடங்கி போயிடுமா? மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்தா பிள்ளைகளோட எதிர்காலம் பாதிக்கப்படுமா? அனைத்து விதமான கடன்களுக்கும் மஞ்சள் நோட்டீஸ் தீர்வாக அமையுமா? மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன? இது மாதிரியான இன்சால்வன்சி பற்றிய உங்களுடைய கேள்விகளுக்கு வழக்கறிஞர் சரவணன் ரொம்ப டீட்டெயிலாக பதில் சொல்றாரு. வழக்கறிஞர் சரவணனோட இந்த விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இன்சால்வன்சி போட்டால் லோன் கேன்சல் ஆகிடுமா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட கேள்வியே கேட்கக்கூடாது. இன்சால்வன்சின்றது பார்த்தீங்கன்னா நொடித்தவர் சட்டம். இது ரெண்டு வகையாக இருக்குது. அதை வந்து புரிகிற மாதிரி சொன்னால் தான் புரிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இன்சால்வன்சி நொடித்தவர் சட்டம் அப்படின்றத ஒரு ஒரு பிரபலமான மஞ்சள் நோட்டீஸ்ன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மஞ்சள் நோட்டீஸுங்கிறது யார் கொடுப்பாங்கன்னா, அந்த காலத்தில் பெரும்பாலும் வந்து படம் எடுத்து தோல்வி அடைந்த அந்த பட தயாரிப்பாளர் தான் இந்த மாதிரி இன்சால்வன்சி பெரும்பாலும் கொடுப்பாங்க. அதே போல் வணிகம் செய்கிறவங்க இந்த மாதிரி ஆட்களை வந்து இன்சால்வன்சி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இந்த சட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மேலை நாடுகளை சேர்ந்தது. இதை ஆங்கிலேயர் தான் கொண்டு வந்தாங்க. ஆங்கிலேயர் கொண்டு வந்த அந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டும் ரெண்டு சட்டத்தை ஏற்றுனாங்க. மாகாணங்களுக்கும் மற்ற மற்ற மற்றபடி வந்து பிரசிடென்சி சொல்லக்கூடிய மாநகரங்களுக்கும் சட்டத்தை ஏற்றுனாங்க. இது நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப நாள் இழுத்தடிக்கிற சட்டமாக இருந்ததுனால ரெண்டாயிரத்தி பதினாறில் இதை கொஞ்சம் மாற்றி அமைச்சாங்க. மாற்றி அமைச்சதுன்னா எப்படின்னா, அதாவது இந்த insolvency and bankruptcy code two thousand சிக்ஸ்டீனில் வந்து என்ன பண்ணாங்கன்னா பழைய சட்டங்களை வந்து ரீபீல் பண்ணாங்க. நிறைய பேர் இல்லைங்கிறாங்க, அது தவறு. ரீபீல்னாக்கா அதை வந்து மறு ஆய்வு செஞ்சாங்க. இத்தனை வருஷத்துக்கு இழுக்கக்கூடாது, குறிப்பிட்ட வருஷம்னா மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதே போல் இவ்வளோ பணத்துக்கு தாங்க இவ்வளோ கொடுக்கலாம். ஒரு பர்சனல் இன்சால்வன்சின்னு வச்சுங்க, புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த பர்சனல் இன்சால்வன்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதன் கொடுக்குறது. அவர் ப்ரொப்ரைட்டராக இருந்து ஒரு கம்பெனி நடத்தினா கூட பரவாயில்ல, ஒரு கோடிக்குள்ளே இருக்க கடன்களை வந்து மாவட்ட நீதிமன்றத்திலேயோ இல்லை சப்கோர்ட்லேயோ இல்லை உயர்நீதிமன்றத்திலேயோ தாக்கல் செய்யலாம். தாக்கல் செஞ்சுட்டு இந்த கடனை வந்து கட்ட முடியாது, இந்த கடனை வந்து எங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால இன்சால்வன்சி போட்டால் லோன் கேன்சல் ஆகாமான்றதை விட அதோட அர்த்தம் என்னென்னா, வாங்கிய பணத்தை கட்ட முடியவில்லை என்றால் அதை தக்க காரணங்களோடு நீதிமன்றம் நம்பினால் அவர்கள் அந்த பணத்தை திருப்பி தர வேண்டியது இல்லை, அவ்வளோதான். பணம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வந்து அவரை கைது செய்ய முடியாது. அதற்கு பிரிவு முப்பத்தி ஒன்று இன்சால்வன்சி ஆக்ட் நைன்டீன் டுவெண்ட்டி அவருக்கு பாதுகாப்பு அளிக்கிறது, அவ்வளோதான். இந்த சட்டம் வந்து இது புரிஞ்சிட்டா மட்டும் போதும், அது பெரிய சட்டம்ன்றதுனால. அதனால் வாங்கின பணத்தை கொடுக்க முடியல, வாங்கின பணத்தை தான் சொல்லணுமே தவிர நீங்கள் கேட்ட கேள்வி வந்து பேங்க்கு அப்படின்றீங்க, பேங்க்குன்னு சொல்ல வரல. எல்லாம் அதாவது கடன் வந்தாலே கைமாத்து கடனும் கடன் தான், செக்கு கொடுத்து வாங்கினாலும் கடன் தான், அக்ரிமெண்ட் மூலமாக வாங்கினாலும் கடன் தான்.
வங்கியில் வாங்கினாலும் கடன் தான், இது மாதிரி எங்கே வெளிநாட்டிலேருந்து வாங்கினாலும் கடன் தான். ஸோ எந்த கடனையுமேன்றது தான் வருமே தவிர குறிப்பிட்ட பேங்க்குக்கு மட்டும் இன்சால்வன்சி அது வேறு. இப்போ இப்போ வேறு இப்போ பேங்க்ரப்சி ஆக்டில் பார்த்தீங்கன்னாக்கா கார்ப்பரேட் கம்பெனிக்கு வந்து வேறு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்சிஎல்டி போயிடும். ஒரு கோடிக்கு மேலே இந்த கம்பெனிஸ் வச்சு நடத்துனவங்க, டைரக்டர்ஸு, ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து நடத்த முடியாமல் நஷ்டமாயிட்டாங்கன்னா N C L T, national company law tribunal இருக்குது. அந்த ட்ரிபுனல்ன்ற தீர்ப்பாயத்துக்கு போயிடணும். இப்போ ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டது. இப்போ பேங்க் லோனை பொறுத்த வரைக்கும் அது வந்து கம்பெனி கிடையாது. வாங்கினவங்க வந்து இண்டிவிஜுவல் பர்சன் தான் வாங்கியிருப்பாங்க, இல்லை கம்பெனிஸும் வாங்கியிருப்பாங்க. பிஸ்னஸ் லோனுக்கு வந்து கம்பெனி வச்சு வாங்கியிருப்பாங்க. அவங்க பணம் எவ்வளோன்றதை பொறுத்து தான் இந்த இன்சால்வன்சி போட முடியும். இன்சால்வன்சி போட்டால் எல்லா லோனும் கேன்சல் ஆகிடுமான்ற வார்த்தை முதல்ல தப்பு. பணத்தை கட்ட வழி இப்படி மாற்றி சொல்லணும். பணத்தை கட்ட வழி இல்லாதவர் இந்த நீதிமன்றத்தை அணுகி தன்னால் பணத்தை செலுத்த முடியவில்லை என்று சொன்னால் அவரை ஒரு நொடித்தவர் என்று நீதிமன்றை விளிம்புகை செய்யும். விளிம்புகைன்ற வார்த்தைக்கு வந்து டிக்ளரேஷன் அர்த்தம் ஆங்கிலத்தில். டிக்ளேர் பண்ணும். டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமாவோ இல்லை அதுக்கு முன்னாடியோ இல்லை ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமோ கூட அவரால் பணத்தை செலுத்த முடியவில்லை என்றால் அவர்கிட்ட வந்து சட்டப்படியாக வசூல் செய்ய முடியாது. அவ்வளவுதான். நிறைய பேர் வந்து இன்சால்வன்சி கொடுத்துட்டா பேன் கார்டை பிளாக் பண்ணிருவாங்க, எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லை, அவங்க கூட வேலை செஞ்சு கழிக்கணும், இதெல்லாம் சும்மா சும்மா இருக்கிறத நிறைய பேர் வந்து ஊதி கெட்டான்னு சொல்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இல்லாத ஒன்று புரளையை கிளப்பி விட்டுருவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்சாலி கொடுத்தவங்க எவ்வளோ இன்சால்வன்சி கொடுத்தவங்க எவ்வளவோ பேர் வந்து வேலை செய்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுக்கிறாங்க, குழந்தைய காப்பாற்றுறாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் என்ன ஒன்று, கம்பெனி ஒன்று துவங்கி நடத்த முடியாது, வருங்காலத்தில் எதிர்காலத்தில் தேர்தல் நிற்க முடியாது. இப்படி சில சில கண்டிஷன் இருக்கே தவிர சாதாரண மனிதன் வந்து இன்சால்வன்சி கொடுத்துட்டாலும் நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.
இது போல் லோன் டிஃபால்ட் ஆனவங்க லீகலாக தெரிஞ்சுக்க வேண்டிய பல விஷயங்களை வழக்கறிஞர் சரவணன் தன்னோட வழக்கறிஞர் சரவணன் பதில்கள்ன்ற சோசியல் மீடியா பேஜஸில் ரொம்ப கிளியராக எடுத்து சொல்கிறாரு. உங்களுடைய சந்தேகங்களை வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாகவும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.